ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani Life Tips channel. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை இல்லையா, அதனால் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் சேலத்துக்கு. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள்.
இது வந்து எங்கே இருக்குன்னா சேலம் அம்மாப்பட்டியில் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். கொஞ்ச நேரம் கழித்து இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்ருக்கலான்னு இருக்கோம். உட்காந்து வந்துட்டு அப்புறமா போகலான்னு இருக்கோம். இன்றைக்கி என் பூஜை ரொம்ப நல்லா முடிஞ்சிச்சு. எல்லா சுமங்கலிக்கும் மஞ்சள் குங்குமம் கொடுத்தேன், வளையல் கொடுத்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். மத்தியானம் மூன்றரை மணிக்கு தான் வந்தோம். வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால படுத்துட்டேன் நான். பாருங்கள், நம்ம வந்து கோயிலில் போய் மாவிளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அது வந்து கோயிலில் கொஞ்சம் நேரம் ஏற்றிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு வீட்டில் நம்ம அதை ஏற்றி வைக்கணும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அதனால நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சந்தோஷம், தெரியாதவங்க இது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக நான் சாமி கும்பிட்டுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். என்ன எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினைப்போம். எல்லாத்துக்கும் கடவுள் தானே துணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலான்றதுக்காக நான் சொன்னேன். இப்போ தான் முகம் கழுவிட்டு விளக்கு வச்சேன். சரி, இதை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.